ஹாய், வாங்க, மதிய வணக்கம். சூப்பராக தக்காளி ரசம் வைக்கலாம் பாருங்கள். அஞ்சு தக்காளி வீடியோ ஆனில் இருக்குன்னு எல்லா தக்காளியும் போட்டேன். தண்ணி நல்லா ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி, ஒரு சொம்பு பெரிய சொம்பில் வச்சு நாலு தக்காளி. இது வந்து ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்லாம் ஒரு வேளைக்கு. அது மாதிரி தக்காளி ரசம். புளியே கொஞ்சம் கூட சேர்த்தக்கூடாது, வெறும் தக்காளி ரசம். தண்ணி கொதிக்குது பாருங்கள். இப்போ இந்த தண்ணியில் இந்த தக்காளி நல்லா வேக விட்டுறணும். நல்லா கொதிக்கணும் தண்ணி. வெந்த பின்னாடி இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்ருக்கலாம் சாப்பிட்ருக்கலாம் சாப்பிடாதுன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். புளி உடம்புக்கு ஒத்துக்காதவங்கெல்லாம் இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா வேகணும், ஒரு கொதி நல்லா வரட்டும். வந்த உடனே அடுத்தது என்னென்ன போட்டு எப்படி ரசம் வைக்கலான்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இது மாதிரி செய்யுங்க. இந்த சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னே என் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண உடனே பெல் பட்டன் பக்கத்தில் இருக்கும், அதை டச் பண்ணிங்கன்னா என் குட்டி குட்டி வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க சூப்பராக ரசம் வைக்கலாம். தக்காளி ரசம் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வடிகட்டிக்கலாம். நீங்கள் அந்த தண்ணியிலே கூட ரசம் வைக்கலாம். நம்ம கழுவிட்டு சுத்தமாக தான் வைக்கிறோம். அந்த தண்ணியிலே கூட ரசம் வைக்கலாம். மேல் தோலெல்லாம் எடுத்துடலாம். பூண்டு ஒரு ரெண்டு ஒரு இருபது பல்லு பூண்டு எடுத்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு தோலோட நல்லா நசுக்கோங்க. நான் வீடியோ போட்டிருக்கிறேன். ரசப்பொடி அரைச்சி வச்சுருக்கேன். இதில் ஒரு ஒரு ஸ்பூனு ஒன்றரை ஸ்பூன் போட்டால் போதும், அஞ்சு பேர் சாப்பிட்லாம். எல்லாமே இதில் இருக்குது. சீரகம், மிளகு, மிளகா எல்லாமே வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். கடலப்பருப்பு, துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு. அதாவது கொஞ்சம் நீங்கள் அந்த வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, நினச்சதை விட டேஸ்ட்டாக இருக்குது. இப்போது இந்த தக்காளி எல்லாம் எடுத்து உரிச்சிக்கலாம். ஒரு தட்டில் வச்சு பாருங்கள், தோலெல்லாம் அப்படியே வெந்துச்சு. இந்த தோலை எடுத்துடணும். எப்படி தோலெல்லாம் வெந்துச்சு பாருங்கள். இந்த தோலெல்லாம் அப்படியே எடுத்துடலாம். இப்போ போட்டுட்டு பார்த்தீங்களா, கொதிக்குது, அப்படியே வந்துடும். எல்லா தோலும் ஒன்று கூட வந்துடும் பாருங்க, எல்லாம் வந்துச்சு. இப்போ இந்த பழத்தை நல்லா பிசைஞ்சுக்கணும். ஆறின பின்னாடி கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துடணும். அப்படியே இப்படி பண்ணிங்கன்னா எல்லா தோலும் வந்துடும் பாருங்க. அப்படியே வந்துச்சா, கொதிக்குது, ஆவி பறக்குது பார்த்தீங்களா. இப்போ எல்லாத்தையும் அது மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும். தோல் ஃபுல்லாக உரிச்சாச்சு பாருங்க. இந்த தோலை வேஸ்ட் பண்ணாதீங்க, அதில் ஒட்டிகிட்டு இருக்கு. அது நல்லா அலசி ஏன்னா வேஸ்ட் பண்ண அந்த எசன்ஸு கொஞ்சம் நல்லா ஒட்டிகிட்டு இருக்கு. நம்ம தக்காளி நல்லா கழுவிட்டு தான் போட்டோம். அதனால் இந்த தண்ணியும் வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் நல்ல தண்ணி ஊற்றி தான் வச்சேன். அவ்வளோதான். இதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் போயிடும் அப்படி கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா. இப்போது இது ரொம்ப கொதிக்குது, எங்களுக்கு உடனே வேணும் இப்போ ரசம். அதனால் நான் அப்படி இந்த கரண்டியில் வச்சு நசுக்கிக்கிறேன். ஆறுன பின்னாடி அப்படி கையில் வச்சு நசுனிங்கன்னா அப்படியே கொல கொலன்னு பாருங்க கொதிக்குது. அப்படி நசிக்கணும், எல்லாத்தையும் நசுக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கை போட்டு பிணைஞ்சிக்கணும். உங்களுக்கு கை போட்டு பிணைய பிடிக்கலன்னா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கோங்க, அது டேஸ்ட்டு போயிடும். அதனால தான் நான் கையிலேயே இது மாதிரி ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு இந்த மாதிரி கையில் இருக்க இப்படி நசுக்குனிங்கன்னா எல்லாம் இதாகிடும். உங்களுக்கு அது பிடிக்கலன்னா மிக்சி ஜாரில் ஒரு ரோல் போட்டுக்கோங்க, சும்மா ஒரே ரோல். எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டேன். கடுகு வந்து ரசத்துக்கு கொஞ்சம் நல்லா போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை போட்டாச்சு. நான் மிளகாலாம் போட்டு ம அரைச்சிட்டேன். நீங்கள் அப்படி போடாத இருந்தால் மிளகாய் போட்டுக்கோங்க. பூண்டு தட்டி வச்சுருக்கேன். அது இப்படி ஒரு இது மாதிரி வறுத்து வச்சிங்கன்னா ரசம் சூப்பராக இருக்கும். அப்படியே தட்டி போட்டு செய்யலாம், சும்மா ஒன்றும் பாதி. அவ்வளோதான். நான் மஞ்சத்தூள் போட்டு ரசப்பொடி அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் மஞ்சள் போட ரசப்பொடி இல்லைன்னா மஞ்சத்தூள் இதில் போட்டுக்கோங்க கொஞ்சம். ரசப்பொடி. ஆ என்ன சாப்பிட்டா? ரசப்பொடி சும்மா லைட்டாக அப்படி வறுத்துக்கோங்க. இப்போது நம்ம தக்காளி எல்லாம் நல்லா கரைச்சாச்சு. இந்த தக்காளி ஊற்றி தண்ணி ரெண்டு சொம்பு ஊற்றுங்க, அதுக்கு மேலே ஊற்றாதீங்க. இன்னும் ஒரு சொம்பு ஊற்றிக்கலாம். ஒரு சொம்பு தான் ஊற்றிருக்கேன். அளவுக்கு தான் தண்ணி ஊற்றிக்கணும். தக்காளி நிறையா தக்காளி வச்சிங்கன்னா நிறையா ஊற்றிக்கோங்க. இது வந்து ரெண்டு சொம்பு தண்ணி, டம்ளரில் அஞ்சு டம்ளர் தண்ணி. இப்போ உப்பு போட்டுக்கலாம். ரசப்பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுங்க, கரெக்டாக இருக்கும். பூண்டு தவிர எல்லாமே ரசப்பொடிகளுக்கு பெருங்காயம், சீரகம், மிளகு, சோம்பு கொஞ்சம் எல்லாமே, கடலப்பருப்பு, துவரம் பருப்பு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு உங்களுக்கு என்ன பெருங்காயம் போடும். கொதிக்காததுக்கு முன்னே இறக்கிடுங்க. நல்லா இது ஃபுல்லாக பபுள்ஸ் வரக்குள்ளே இறக்கிவோங்க. பெருங்காயம் கட்டாயம் போடுங்க. நான் எல்லாமே ரசப்பொடியில் போட்டு அரைச்சி வச்சுட்டேன். வீடியோவுக்காக கொஞ்சம் போட்டிருக்கேன், அவ்வளோதான். அப்படியே ஃபுல்லாக பபுள்ஸ் வரக்குள்ளே ஆஃப் பண்ணிடணும். கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விட்டிங்கன்னா ரசம் டேஸ்ட்டு போயிடும். கட்டாயம் பூண்டு நிறையா போடுங்க. உங்களுக்கு பிடிச்ச பிடிச்சிருந்தா இஞ்சி ஒரு கில்லு போட்டுக்கோங்க ரசத்துக்கு. குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஊட்டினோம்னா நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கட்டும். அஞ்சு ஆறு டம்ளர் தண்ணி வைங்க. நாலு தக்காளி, பெரிய பெரிய தக்காளி. குட்டி தக்காளியாக இருந்தால் ஆறு ஏழு தக்காளிக்கு சமம் அது. கொஞ்சம் வெல்லம், வெல்லமோ சர்க்கரையோ கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூனு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சூப்பராக தக்காளி ரசம், புளி இல்லாத. அவ்வளோதான். இந்த மாதிரி வரக்குள்ளே ஆஃப் பண்ணிடணும். ரசம் ரெடி. சூப்பராக ரசம் ரெடி. கொத்தமல்லி தழை ரெண்டு கிள்ளி போட்டு அப்படியே இறக்கிடணும். மதியம் லஞ்ச் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். முருங்கைக்கீரை பொரியல், தயிர் ரசம், தக்காளி ரசம், பீட்ரூட் பொரியல், சாதம். வாங்க சூப்பராக சாப்பிட்லாம். இந்த சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. மதியம் லஞ்சு சூப்பராக சாப்பிட்லாம் வாங்க.